செல்வி, அழாத செல்வி. எனக்கே இந்த விஷயத்தை கேட்கும்போது ஷாக்கிங்காக தான் இருக்கு. அவர் நம்ம விஷயத்துல நிறைய கெட்டது பண்ணியிருந்தாலும் கடைசி நேரத்துல வந்து அவர் மன்னிப்பு கேட்டாரு. நீ அவரை பெரிய மனசா மன்னிச்சிட்ட. செல்வி, அவருக்கு இப்படி ஒரு முடிவு வரும்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. பாவம், அவங்க மனைவி வயிற்றுல குழந்தையோட கதறத பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அப்படிதான் நடக்கும். செல்வி ரொம்ப சோர்வா இருக்கா. அவளுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பா. போ.
சரிம்மா.
ஐயோ, நான் தான் தென்னரச அடிச்சு கொலை பண்ணிட்டேன். அப்ப நான் தான் கொலைகாரியா? போலீஸ் என்ன புடிச்சிருமா? போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாமளே உண்மையை சொல்லிடலாம். தென்னரச ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். அவரு பொழைச்சிட்டாருன்னு சொன்னது பொய்யா மாமா?
ஆமா செல்வி, நான் அவனை வந்து பார்க்கும்போதே அவனுக்கு உயிர் போயிடுச்சு.